நம்ம மௌலி கிருஷ்ணா கார்டனில் நூற்றி எழுபத்தி மூணு மனைகள் உங்களுக்காக விதவிதமான அளவுகளை நம்ம கொடுத்துருக்கோம். சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து மூவாயிரம் சதுரடி வரைக்கும் விதவிதமான அளவுகள், டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் கொண்ட நிறைய ஃபெசிலிட்டிஸோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மனைப்பிரிவு. மனைப்பிரிவுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பதிவில் போட்ட மாதிரி உங்களுக்கு ரெசார்ட் ஃபெசிலிட்டி நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு காட்டேஜ் வில்லாஸ் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பார்ட்டி ஹால் இருக்குது, க்ளப் ஹவுஸ் இருக்குது, indoor games, outdoor games, adventure games, water ஃபால்ஸ்னு சொல்லி நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம உள்ளே கொண்டு வரோம். இது ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு மனைப்பிரிவாக அதுக்குள்ளேயே ரெசார்ட் ஃபெசிலிட்டி நம்ம கொடுத்துருக்க காரணம் வந்து உள்ள நிறைய மனைகள் வாங்குறவங்களுக்கு வந்து விலையேற்றம் நல்லா சூப்பராக இருக்கணுன்றது தான். நல்ல ஒரு அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷன். நம்ம அச்சரப்பாக்கம் மருவத்தூருக்கு இடையில் அமைந்திருக்கக்கூடிய இடம் வந்து நம்ம இரும்புலி கிராமத்தில் நம்ம மனைப்பிரிவு மகாஸ்ரீ டவுன்ஷிப் மௌலி கிருஷ்ணா கார்டன் அமைந்திருக்கு. வந்து சிஎம்டி லிமிட்குள்ளே வரதுனால நல்ல ஒரு சூப்பரான அப்ரிசியேஷன் இருக்கும். செய்யூரில் சிப்காட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனைப்பிரிவுக்கு அருகிலேயே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்குது மற்றும் நடுப்பழனி முருகன் கோயில், மலைமலை மாதா கோயில், சிவன் கோயில்லாம் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அச்சரப்பாக்கம் டவுன்ஷிப்க்கு மிக அருகிலேயே நம்ம அமைந்திருக்கிறதுனால நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட் இருக்குது. ரயில்வே பிரிட்ஜ் மேம்பாலம் ஒர்க் நடந்துட்டு இருக்குது. அது முடிந்த உடனே நம்ம சைட்டுக்கு வரக்கூடிய ரோடு வந்து எக்ஸ்டென்ஷன் ஒர்க் நடக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனைப்பிரிவுக்கு அருகிலேயே கயப்பாக்கம்ன்ற இடத்துல எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டி வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ ஃபெசிலிட்டி கொண்ட ஒரு சூப்பரான மனைப்பிரிவு வெறும் அறநூறுபா பட்ஜெட்டில் நம்ம உங்களுக்கு ஆஃபர் பண்ணுறோம். அறநூறு சதுரடி கொண்ட மனைப்பிரிவு வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இருந்தாலும் இங்கே நீங்கள் சூப்பராக ஒரு மனைப்பிரிவு வாங்க முடியும். வீடும் நம்ம வந்து கட்டித்தரோம். தனி வீடு மனையுடன் கூடிய ஒரு வீடு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தில் உங்களுக்கு நம்ம கட்டித்தரோம். இந்த ஃபெசிலிட்டி வங்கி கடன் வசதி நம்ம ஆஃபர் பண்ணுறோம். சைட் விசிட்டும் நம்ம இலவசமாக கொடுக்குறோம். மறக்காமல் நீங்கள் வந்து மனைப்பிரிவு பார்த்து உங்கள் மனையை தேர்ந்தெடுத்து புக்கிங் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.